Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC 2023 கேட்ட பொது அறிவு பகுதியிலிருந்து கொஷின்ஸ் ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருக்குமே தெரியும், பார்ட் 17 வரைக்கும் வீடியோ கொடுத்துட்டேன். இது பார்ட் 18 வீடியோ. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். 2000 வினாக்கள் பொது அறிவு வினாத்தாள்னு கொடுத்துருப்பேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். தமிழுமே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதுலேயுமே வந்து 23 வினாத்தாள்கள் ரெஃபர் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 2300 வினாக்கள். புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா இது ரெண்டு கொஷின்ஸுமே வந்து எக்ஸாம்குள்ளே பார்த்து முடிச்சிருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழில் ஒரு 2300 கொஷின்ஸ் கிட்டே இருக்கும். ஜிகேலேயும் வந்து ஒரு 2000 கொஷின்ஸ் கிட்டே இருக்கும். ஓகேங்களா? எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு 1800 அந்த போல் வந்து கொஷின் வந்து லாஸ்ட்டாக ஃபினிஷ் ஆகும்போது இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸுமே நம்ம சேனலில் இருக்கும். பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி உங்களுக்கு வேணுன்ற கொஷின்ஸை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பின் வருவனவற்றில் எது எவை கார்பனின் மாற்றுரு அல்ல? பின் வருவனவற்றில் எது எவை கார்பனின் மாற்றுரு அல்ல? 2. கார்போரண்டம் வந்து கார்பனின் மாற்றுரு அல்ல. கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இது 2 பார்ட்டு தான் வரும். மொத்தமே வந்து 20 பார்ட்டு தான். ஓகேங்களா? இது பார்ட் 18 வீடியோ. இன்னும் 2 பார்ட்டுக்குள்ளே இந்த 2023 பொது அறிவு சீரீஸை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். ஆல்ரெடி தமிழ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு குரூப் 4 கொஷின்ஸ் ஒரு வீடியோ கொடுத்துட்டேன் நான். 2011லேருந்து 2022 வரைக்கும் இருந்த குரூப் 4 கொஷின்ஸ் மட்டும் பார்ட் 1 வீடியோ கொடுத்துருக்கேன். அது வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே வீடியோ போது மார்னிங் தான் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போயிட்டு பார்த்துருங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 900 கொஷின்ஸ் இருக்கும். குரூப் 4 கொஷின் மட்டும் 2011லேருந்து 2022 கொஷின் குரூப் 4 கொஷின்ஸ் மட்டும் இருக்குது. மீதி எல்லாமே வந்து கலந்து வரும். டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற கொஷின்ஸ் எல்லாமே வந்து குரூப் 2A, group 2, group 4 எல்லா கொஷினும் கலந்தா வரும். ஆனால் தமிழ் கொஷின் இப்போ 900 கொஷின் குரூப் 4 மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன். எக்ஸாம் கிட்ட வரதுனால உங்களுக்கு அதை மட்டும் ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறதுக்காக அதை நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அதையும் செக் பண்ணி பாருங்கள். இது ஃபினிஷ் பண்ண பிறகு நாம் ஜிகேவும் கொடுப்போம். குரூப் 4 ஜிகே கொஷின்ஸும் வந்து அந்த 8 இயர்ஸ்க்கான ஜிகே கொஷினும் வந்து இந்த சீரீஸ் முடிஞ்சோடனே அடுத்து குரூப் 4 கொஷின்ஸு நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? அடுத்த வினா பார்க்கலாம். பின் வருவனவற்றில் எது எவை கார்பனின் மாற்று அல்லன்னா கார்போரண்டம் மற்றும் வைரம், கிராஃபைட், புல்லரின். வைரம், கிராஃபைட், புல்லரின். அடுத்து உணவு வலை என்பது உணவு சங்கிலியின் பிணைப்பு. உணவு வலை என்பது உணவு சங்கிலியின் பிணைப்பு. அடுத்த வினா, பந்திப்பூர் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் மைசூர். பந்திப்பூர் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் மைசூர். அடுத்து பரிணாமவியலில் பயன் மற்றும் பயனற்ற கோட்பாட்டினை முன்மொழிந்தவர். பரிணாமவியலில் பயன் மற்றும் பயனற்ற கோட்பாட்டினை முன்மொழிந்தவர் லாமார்க். லாமார்க்.
கீழ்கண்ட எந்த சேர்மம் உரமாக பயன்படுகின்றன? கீழ்கண்ட எந்த சேர்மம் உரமாக பயன்படுகின்றன? Ammonium chloride. Ammonium chloride. கீழ்கண்ட எந்த சேர்மம் உரமாக பயன்படுகின்றன? Ammonium chloride. ஒரு நீர்ம கரைசலின் pH 25 degree Celsius வெப்பநிலையில் 8 என்றால் அதன் pOH எதற்கு சமம்? ஒரு நீர்ம கரைசலின் pH 25 degree Celsius வெப்பநிலையில் 8 என்றால் அதன் pOH எதற்கு சமம்? 6. 6க்கு சமம். அடுத்து தேனை அதன் மெழுகிலிருந்து பிரிக்க பயன்படுவது. தேனை அதன் மெழுகிலிருந்து பிரிக்க பயன்படுவது மைய விளக்கி. மைய விளக்கி. அண்டத்தின் புவியீர்ப்பு முடுக்கம் இல்லையெனில் கீழ்கண்டவற்றில் எது சரியானது? அண்டத்தில் புவியீர்ப்பு முடுக்கம் இல்லையெனில் கீழ்கண்டவற்றில் எது சரியானது? ஏ மற்றும் பி இரண்டும் சரி. ஏ மற்றும் பி இரண்டும் சரி. எடையின்மை என்ற உணர்வை ஏற்படுத்தும், முற்றிலும் உருக்குலைவை ஏற்படுத்தும். எடையின்மை என்ற உணர்வை ஏற்படுத்தும், முற்றிலும் உருக்குலைவை ஏற்படுத்தும். எதுனா நம்ம புவியில் புவியீர்ப்பு முடுக்கம்னு ஒன்று இல்லைன்னா என்ன நிகழும்னு கேட்குறாங்க. எடையின்மை என்ற உணர்வு இருக்கும், முற்றிலும் உருக்குலைவை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. அடுத்து நமது உணவின் முக்கிய பகுதியாகவும் மேலும் நோய் தொற்றினை எதிர்த்து போராட உதவி செய்யும் டேஸ் ஆகும். நம் உணவின் முக்கிய பகுதியாகவும் மேலும் நோய் தொற்றினை எதிர்த்து போராட உதவி செய்யும் டேஸ் ஆகும். புரதம். நம் உணவின் முக்கிய பகுதியாகவும் மேலும் நோய் தொற்றினை எதிர்த்து போராட உதவி செய்வது புரதம். அடுத்து சிவமித்வா திட்டம் தொடர்பான அறிக்கையை கவனியுங்கள். சிவமித்வா திட்டம் தொடர்பான அறிக்கையை கவனியுங்கள். இதில் கீழே குறிப்பிட்டுள்ள குறியீட்டை பயன்படுத்தி சரியான பதில் 1 மற்றும் 2 தான். 1 மற்றும் 2 தான். கிராமப்புற நில பதிவீடுகளை புதுப்பித்தல், கிராமப்புற குடும்பங்களுக்கு உரிமை பதிவீடு வழங்குதல் மற்றும் சொத்து அட்டைகளை வழங்குதல் ஆகிய திட்டத்தின் நோக்கமாகும். SVAMITVA. இது சிவமித்வா திட்டம். இது கிராமப்புற நில பதிவீடுகளை புதுப்பித்தல், கிராமப்புற குடும்பங்களுக்கு உரிமை பதிவீடு வழங்குதல் மற்றும் சொத்து அட்டைகளை வழங்குதல் ஆகிய திட்டத்தின் நோக்கமாகும். அடுத்து பஞ்சாயத்து ராஜ் மற்றும் ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தின் மத்திய திட்டம்னு சொல்கிறாங்க. இதை பஞ்சாயத்து ராஜ் மற்றும் ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தின் மத்திய திட்டம்னு சொல்கிறாங்க. அடுத்து பொருளாதார சரிவின் அறிகுறி எது? பொருளாதார சரிவின் அறிகுறி 1 3 4 2. பொருளாதார சரிவின் அறிகுறி உயரும் கூலி, அடுத்து விரைவான தொழில் வளர்ச்சி, அடுத்து நிலையான அரசியல் சூழல், உயரும் வேலையின்மை. உயரும் கூலி, விரைவான தொழில் வளர்ச்சி, நிலையான அரசியல் சூழல், உயரும் வேலையின்மை, இதெல்லாம் சொல்கிறாங்க.
அடுத்து பின்வரும் திட்டங்களில் திருநங்கைகளின் நலன் மற்றும் ஒட்டுமொத்த மறுவாழ்வதற்கான மத்திய அரசின் திட்டம் எது? பின்வரும் திட்டங்களில் திருநங்கைகளின் நலன் மற்றும் ஒட்டுமொத்த மறுவாழ்விற்கான மத்திய அரசின் திட்டம் ஸ்மைல் திட்டம். ஸ்மைல் திட்டம். அடுத்து டிஜிட்டல் இந்தியா எனும் முன்முயற்சி செயல்படுத்தப்பட்ட ஆண்டு. டிஜிட்டல் இந்தியா எனும் முன்முயற்சி செயல்படுத்தப்பட்ட ஆண்டு 2015. 2015. பொது உடைமை அறிக்கை எனும் நூலை எழுதியவர்கள் யார்? பொது உடைமை அறிக்கை எனும் நூலை எழுதியவர்கள் கார்ல் மார்க்ஸ் மற்றும் பிரெட்ரிக் ஏங்கல்ஸ். கார்ல் மார்க்ஸ் மற்றும் பிரெட்ரிக் ஏங்கல்ஸ். அடுத்து கோட்டை ஆமீர் விருது 2022 ஆண்டில் திரு ஜே முகமது ரஃபி பெற்றார். இவர் டேஸ் மாவட்டத்தை சேர்ந்தவர். கோட்டை அமீர் விருது 2022 ஆண்டில் திரு ஜே முகமது ரஃபி பெற்றார். இவர் டேஸ் மாவட்டத்தை சேர்ந்தவர். கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அடுத்து 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த யூனியன் பிரதேசத்தில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ளது? 2011 ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த யூனியன் பிரதேசத்தில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ளது? அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள். அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள். சர்வதேச அளவில் வெப்பமண்டல சொர்ணோசம் என்று அழைக்கப்படக்கூடிய மண் டேஸ் இவை இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய மண்குழுவை சார்ந்தது. கருப்பு மண். சர்வதேச அளவில் வெப்பமண்டல சொர்ணோசம் என்று அழைக்கப்படக்கூடிய மண் கருப்பு மண். இவை இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய மண்குழுவை சார்ந்தது. அடுத்து டேஸ் ஆறு இந்தியாவில் உருவானது அல்ல. டேஸ் ஆறு இந்தியாவில் உருவானது இல்லைன்னா சட்லஜ் ஆறு. சட்லஜ் ஆறு. எந்த வகை காலநிலை பின்வரும் பண்புகளை கொண்டுள்ளது? எந்த வகை காலநிலை பின்வரும் பண்புகளை கொண்டுள்ளது? மித வறண்ட புல்வெளி காலநிலை. மித வறண்ட புல்வெளி காலநிலை. அடுத்து எந்தெந்த பண்புகள்னு பார்த்துடலாம். ஆண்டு சராசரி வெப்பநிலை 18 டிகிரி செல்சியஸுக்கு மேலே இருக்கணும். ஆண்டு சராசரி வெப்பநிலை 18 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இருக்கணும். பருவகால மழை மழை மறைவு பகுதியில் அமைந்துள்ளது. இது எல்லாமே மித வறண்ட புல்வெளி காலநிலைன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஓசோன் அடுக்கு முக்கியமாக பூமியின் மேற்பரப்பிலிருந்து 10 முதல் 15 கிலோமீட்டருக்கு மேல் குவிந்துள்ளது. ஓசோன் அடுக்கு முக்கியமாக பூமியின் மேற்பரப்பிலிருந்து 10 முதல் 15 கிலோமீட்டருக்கு மேல் குவிந்துள்ளது. அதன் பெயர் என்ன? ஸ்ட்ரேட்டோஸ்பியர். ஸ்ட்ரேட்டோஸ்பியர். ஓசோன் அடுக்கு முக்கியமாக பூமியின் மேற்பரப்பிலிருந்து 10 முதல் 15 கிலோமீட்டருக்கு மேல் குவிந்துள்ளது. அதன் பெயர் ஸ்ட்ரேட்டோஸ்பியர். ஸ்ட்ரேட்டோஸ்பியர். அடுத்து பின்வருவனவற்றுள் தமிழ்நாட்டின் முக்கிய பழங்குடியினர். பின்வருவனவற்றுள் தமிழ்நாட்டின் முக்கிய பழங்குடியினர் 1 2 3. 1 2 3. பின்வருவனவற்றுள் தமிழ்நாட்டின் முக்கிய பழங்குடியினர் குறும்பர், பணியர், தோடர். குறும்பர், பணியர், தோடர். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பழங்குடியினர். அடுத்து குப்தர் காலத்தில் இருந்த அரசாங்கத்தின் வகையை குறிப்பிடவும். குப்தர் காலத்தில் இருந்த அரசாங்கத்தின் வகை முடியாட்சின்னு சொல்லுவாங்க, முடியாட்சி. அடுத்து குவாஜா ஜஹான் என்பவர் கீழ்கண்ட சுல்தானின் வாசிராக இருந்தவர். குவாஜா ஜஹான் என்பவர் கீழ்கண்ட சுல்தானின் வாசிராக இருந்தவர் யார்னா முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக். பின்வரும் அரசுகளில் எந்த அரசு சவுத் எனப்படும் வரியை விதித்தது? பின்வரும் அரசுகளில் எந்த அரசு சவுத் எனும் வரியை விதித்ததுன்னா மராட்டியர். மராட்டியர்கள் சவுத் என்னும் வரியை விதித்தாங்க. அடுத்து சங்கம வம்சத்தின் கடைசி மன்னர் இரண்டாம் விருபாக்ஷர். சங்கம வம்சத்தின் கடைசி மன்னர் இரண்டாம் விருபாக்ஷர். கோனார் சூரிய கோவில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கோனார் சூரிய கோவில் கருப்பு பகோடா. கோனார் சூரிய கோவில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கருப்பு பகோடா. அடுத்து தௌலதாபாத்திற்கு அருகில் வானியல் ஆய்வுக்கூடம் கட்டியவர் யார்? தௌலதாபாத்திற்கு அருகில் வானியல் ஆய்வுக்கூடம் கட்டியவர் பெரோஷா பாமினி. பெரோஷா பாமினி. தௌலதாபாத்திற்கு அருகில் வானியல் ஆய்வுக்கூடம் கட்டியவர் பெரோஷா பாமினி. அடுத்து ஒவ்வொரு நபரும் தனது நம்பிக்கையை சுதந்திரமாக கடைபிடிக்க உரிமை உண்டு. மத மற்றும் தொண்டு நிறுவனங்களை நிறுவவும் பராமரிக்கவும் டேஸ் உரிமை தேவைப்படுகிறது. ஒவ்வொரு நபரும் தனது நம்பிக்கையை சுதந்திரமாக கடைபிடிக்க உரிமை உண்டு. மத மற்றும் தொண்டு நிறுவனங்களை நிறுவவும் பராமரிக்கவும் டேஸ் உரிமை தேவைப்படுகிறது. மத சுதந்திரத்திற்கான உரிமை. மத சுதந்திரத்திற்கான உரிமை. அடுத்து நிர்வாக சட்டம் சட்டத்தின் ஆட்சிக்கு முரணானது என விவரித்தவர் யார்? நிர்வாக சட்டம் சட்டத்தின் ஆட்சிக்கு முரணானது என விவரித்தவர் ஏவி டெய்சி. ஏவி டெய்சி அவர்கள். நிர்வாக சட்டம் சட்டத்தின் ஆட்சிக்கு முரணானது என விவரித்தவர் ஏவி டெய்சி அவர்கள். சர்க்காரியா ஆணையம் எதை குறித்து பரிந்துரைக்க அமைக்கப்பட்டது? சர்க்காரியா ஆணையம் எதை குறித்து பரிந்துரைக்க அமைக்கப்பட்டது? ஒன்றிய மாநில உறவுகள். ஒன்றிய மாநில உறவுகள். அடுத்து ஒரு மாநிலத்தின் செயலாற்றும் அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்கும் என கூறும் அரசமைப்பு விதி. ஒரு மாநிலத்தின் செயலாற்றும் அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்கும் என கூறும் அரசமைப்பு விதி ஆர்டிக்கல் 154. ஆர்டிக்கல் 154. பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருத்தப்படவில்லை? பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருத்தப்படவில்லை? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1957 கொடுத்துருக்காங்க, அதுதான் சரியாக பொருத்தப்படலை.
பின்வருவற்றில் எது சரியாக பொருந்திருக்குன்னா சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1955. சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம், அதான் குடியுரிமை சட்டம் வந்து 1955. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. வன பாதுகாப்பு சட்டம் 1980. இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1955, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972, வன பாதுகாப்பு சட்டம் 1980. அடுத்து அடிப்படை கடமைகளை பற்றிய பின்வரும் சொற்றொடர்களில் எவை சரியானவை? அடிப்படை கடமைகளை பற்றிய பின்வரும் சொற்றொடர்களில் எவை சரியானவை? இதில் 1 2 3 சரி. 1 2 3மே சரி. 6 முதல் 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி கொடுத்தல். 6 முதல் 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி கொடுத்தல். பொது சொத்தை பாதுகாத்தல். பொது சொத்தை பாதுகாத்தல். அறிவியல் மனப்பாங்கினை வளர்த்து கொள்ளல். அறிவியல் மனப்பாங்கினை வளர்த்து கொள்ளல். 6 முதல் 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி கொடுத்தல், பொது சொத்தை பாதுகாத்தல், அறிவியல் மனப்பாங்கினை வளர்த்து கொள்ளல். அடுத்து அடிப்படை உரிமைகள் பகுதி 3இல் சட்டப்பிரிவு 12 முதல் 35 வரை குறிப்பிடப்பட்டுள்ளது. அடிப்படை உரிமைகள் பகுதி 3இல் சட்டப்பிரிவு 12 முதல் 35 வரை குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் மகாசாசனம் என விவரிக்கப்படுகிறது. பகுதி 3 வந்து இந்தியாவின் மகாசாசனம்னு சொல்கிறாங்க. மேற்கண்ட கூற்றில் எது எவை சரியானதுன்னு கேட்குறாங்க. ரெண்டுமே சரியானது. அடிப்படை உரிமைகள் பகுதி 3இல் சட்டப்பிரிவு 12 முதல் 35 வரை குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் மகாசாசனம் பகுதி 3. அடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்டதன் அடிப்படை நோக்கம். தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்டதன் அடிப்படை நோக்கம் பொறுப்பான ஒளிவு மறைவற்ற ஆட்சி முறை. பொறுப்பான ஒளிவு மறைவற்ற ஆட்சி முறை. டெல்லி சட்டமன்றம் மற்றும் அமைச்சரவையுடன் கூடிய தேசிய தலைநகர பகுதியாக உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டத்திருத்தம். டெல்லி சட்டமன்றம் மற்றும் அமைச்சரவையுடன் கூடிய தேசிய தலைநகர பகுதியாக உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டத்திருத்தம் 69 அரசமைப்பு சட்டத்திருத்தம். 69வது அரசமைப்பு சட்டத்திருத்தம். அடுத்து மனிதவள மேம்பாட்டு அறிக்கையின் படி இந்தியா டேஸ் தரப்பட்டியல் இடத்தில் உள்ளது. மனிதவள மேம்பாட்டு அறிக்கையின்படி இந்தியா டேஸ் தரப்பட்டியல் இடத்தில் உள்ளதுன்னா 131வது தரப்பட்டியல் இடத்தில் உள்ளது. 131வது தரப்பட்டியல் இடத்தில் உள்ளது. வறுமை கடலில் தீவுகளாக நாங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது என்ற சொற்களை முன்மொழிந்தவர். வறுமை கடலில் தீவுகளாக நாங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது என்ற சொற்களை முன்மொழிந்தவர் MS Swaminathan அவர்கள். MS Swaminathan. வறுமை கடலில் தீவுகளாக நாங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது என்ற சொற்களை முன்மொழிந்தவர் MS Swaminathan அவர்கள். அடுத்து கீழ்காணும் நிகழ்வுகளை காலவரிசையாக வரிசைப்படுத்துக. கீழ்காணும் நிகழ்வுகளை காலவரிசையாக வரிசைப்படுத்துக.
ஃபஸ்ட்டு 1 வட்டார கிராம வங்கிகள், அதுக்கப்புறம் ஒருங்கிணைந்த பயிர் காப்பீட்டு திட்டம், அடுத்து கிசான் கடன் அட்டை, லாஸ்ட்டாக விதை மசோதா. வட்டார கிராம வங்கிகள், ஒருங்கிணைந்த பயிர் காப்பீட்டு திட்டம், கிசான் கடன் அட்டை, லாஸ்ட்டாக விதை மசோதா. அடுத்து எந்த ஒரு வரி நேரடி வரிக்கு தொடர்பில்லாதது? எந்த ஒரு வரி நேரடி வரிக்கு தொடர்பில்லாததுன்னா சுங்க வரி. சுங்க வரி வந்து மறைமுக வரியில் வரும். நன்கொடை வரி, வருமான வரி, சொத்து வரிலாம் நேரடி வரியில் வரும். நன்கொடை வரி, வருமான வரி, சொத்து வரிலாம் நேரடி வரியில் வரும். அடுத்து கீழ்கண்ட பணிகளில் ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளும் பணிகள் எது? கீழ்கண்ட பணிகளில் ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளும் பணி 1, 2, 3, 4 எல்லாமே. கீழ்கண்ட பணிகளில் ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளும் பணி பணத்தை வெளியிடுதல், வங்கி கடன்களை கட்டுப்படுத்துதல், அரசின் வங்கின்னு சொல்லுவாங்க ரிசர்வ் வங்கியை, மாற்று வீதத்தை கட்டுப்படுத்துதல். பணத்தை வெளியிடுதல், வங்கி கடன்களை கட்டுப்படுத்துதல், அரசின் வங்கி வந்து ரிசர்வ் வங்கி, மாற்று வீதத்தை கட்டுப்படுத்துதல். அடுத்து Atal innovation mission டேஸால் மேம்படுத்தப்பட்டது. அடல் இனோவேஷன் மிஷன் நிதி ஆயோக்கால் மேம்படுத்தப்பட்டது. நிதி ஆயோக்கால் மேம்படுத்தப்பட்டது. அடுத்து கீழ்கண்ட கூற்றுகள் சரியா தவறா என்பதை குறிப்பிடவும். கீழ்கண்ட கூற்றுகள் சரியா தவறா என்பதை குறிப்பிடவும். 1 மற்றும் 2 சரி. 1 மற்றும் 2 சரி. கலப்பு பொருளாதாரத்தில் பொது மற்றும் தனியார் துறை இரண்டும் இணைந்து இருத்தல். கலப்பு பொருளாதாரத்தில் பொது மற்றும் தனியார் துறை இரண்டும் இணைந்திருத்தல். இந்தியாவில் கலப்பு பொருளாதார முறை பின்பற்றப்படுகிறது. இந்தியாவில் கலப்பு பொருளாதார முறை பின்பற்றப்படுகிறது. கலப்பு பொருளாதாரத்தில் பொது மற்றும் தனியார் துறை இரண்டும் இணைந்து இருத்தல். இந்தியாவில் கலப்பு பொருளாதார முறை பின்பற்றப்படுகிறது. அடுத்து டேஸ் அவர்களின் இரத்த தியாகம் மூலம் இந்த மாவீரர்கள் சுதந்திர இந்தியாவின் வருங்கால வீரர்கள் நிலைநிறுத்த வேண்டிய பாரம்பரியங்களை நிறுவியுள்ளார். டேஸ் அவர்களின் இரத்த தியாகம் மூலம் இந்த மாவீரர்கள் சுதந்திர இந்தியாவின் வருங்கால வீரர்கள் நிலைநிறுத்த வேண்டிய பாரம்பரியங்களை நிறுவியுள்ளனர். 18 மார்ச் 1944 அன்று இராணுவ வீரர்களுக்கு இந்த அறிக்கையை வழங்கியவர் யார்? 18 மார்ச் 1944 அன்று இராணுவ வீரர்களுக்கு இந்த அறிக்கையை வழங்கியவர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். சாரே ஜஹாங்ஷே அச்சா என்ற புகழ்பெற்ற தேசப்பற்ற பாடலை தொகுத்தவர் முகமது இக்பால். சாரே ஜஹாங்ஷே அச்சா என்ற புகழ்பெற்ற தேசப்பற்று பாடலை தொகுத்தவர் முகமது இக்பால். சாரே ஜஹாங்கே அச்சா என்ற புகழ்பெற்ற பாடலை, தேசப்பற்று பாடல் தொகுத்தவர் முகமது இக்பால். அடுத்து எந்த இயக்கத்தின் மூலமாக செய் அல்லது செத்துமடி என்னும் பிரச்சாரம் அறியப்பட்டது? எந்த இயக்கத்தின் மூலமாக செய் அல்லது செத்துமடி என்னும் பிரச்சாரம் அறியப்பட்டது? வெள்ளையனே வெளியேறு இயக்கம். வெள்ளையனே வெளியேறு இயக்கம். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் கதாநாயகி என கருதப்படுபவர் யார்? வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் கதாநாயகி என கருதப்படுபவர் அருணா ஆசப் அலி. அருணா ஆசப் அலி.
ராஜாஜி சட்ட மறுப்பு போராட்டத்தை தொடங்கிய நாள். ராஜாஜி சட்ட மறுப்பு போராட்டத்தை தொடங்கிய நாள் ஏப்ரல் 13 1930. ஏப்ரல் 13 1930. சர்தார் பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட இடம் லாகூர். சர்தார் பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட இடம் லாகூர். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கிபி 1858இல் கானிங் பிரபு எந்த இடத்தில் மகாராணியர் பிரகடனத்தை வெளியிட்டார்? கிபி 1858இல் கானிங் பிரபு எந்த இடத்தில் மகாராணியார் பிரகடனத்தை வெளியிட்டார்? அலகாபாத். அலகாபாத். ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர். ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர் ஆண்ட்ரூ ஜஹோர். ஆண்ட்ரூ ஜஹோர். சங்கம் என்ற சொல் எதை குறிக்கிறது? சங்கம் என்ற சொல் தமிழ் கவிஞர்கள் அவை. சங்கம் என்ற சொல் தமிழ் கவிஞர்கள் அவை. விஜயநகர பேரரசுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்ததும் தலைநகர் விஜயநகரத்திலிருந்து ரேணுகொண்டாவிற்கு மாற்று வழிவகுத்ததுமான போர் தலைக்கோட்டை போர். விஜயநகர பேரரசுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்ததும் தலைநகர் விஜயநகரத்திலிருந்து ரேணுகொண்டாவிற்கு மாற்று வழிவகுத்ததுமான போர் தலைக்கோட்டை போர். தலைக்கோட்டை போர். யாருடைய தலைமையின் கீழ் நவம்பர் 2ஆம் தேதி 1927 மணிமேகலை சங்கம் என்கிற தேவதாசி பெண்களின் சங்க கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது? யாருடைய தலைமையின் கீழ் நவம்பர் 2ஆம் தேதி 1927 மணிமேகலை சங்கம் என்கிற தேவதாசி பெண்களின் சங்க கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது? சௌத்ரி we Konambal. Chaudhry we Konambal. கீழே கொடுக்கப்பட்டவர்களில் யார் 1968ஆம் ஆண்டு சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர்? கீழே கொடுக்கப்பட்டவர்களில் யார் 1968ஆம் ஆண்டு சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர்? பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள். நீதி கட்சியில் CN Annadurai dash சேர்ந்தார். நீதி கட்சியில் CN Annadurai dash சேர்ந்தார். 1935இல் சேர்ந்தார். நீதி கட்சியில் CN Annadurai சேர்ந்த ஆண்டு 1935. ஈவேரா பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஏன் தொடங்கினார்? ஈவேரா பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஏன் தொடங்கினார்? சாதி ஒழிப்பிற்காக. சாதி ஒழிப்பிற்காக. அடுத்து கொக்கக்க கூம்பும் பருவத்து என்ற குறளில் எதை போன்று காரியத்தை முடிக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? கொக்கக்க கூம்பும் பருவத்து என்ற குறளில் எதை போன்று காரியத்தை முடிக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? கொக்கு போல. கொக்கு போல. மன்னனின் குற்றமான இயல்பு எதுவென்று திருக்குறள் கூறுகிறது? மன்னனின் குற்றமான இயல்பு எதுவென்று திருக்குறள் கூறுகிறது? இம்மூன்றும்: வேண்டாத மகிழ்ச்சி, பொய்யான மானம், கஞ்சத்தன்மை. மன்னனின் குற்றமான இயல்பு எதுவென்று திருக்குறள் கூறுகிறதுனா வேண்டாத மகிழ்ச்சி, பொய்யான மானம், கஞ்சத்தன்மை. அடுத்து கீழ்காணும் பொருளை உடைய திருக்குறளை தேர்க. உண்மையான துறவிகள் வேடம் போட வேண்டிய தேவையில்லை. உலகம் பழிக்கின்ற தவறான செயல்களை ஒழித்து விடுவது ஒன்றே துறவிகளுக்கு வேண்டுவது. உண்மையான துறவிகள் வேடம் போட வேண்டிய தேவையில்லை. உலகம் பழிக்கின்ற தவறான செயல்களை ஒழித்து விடுவது ஒன்றே துறவிகளுக்கு வேண்டுவது. இது எந்த திருக்குறள்னா, மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். அடுத்து ஞாலத்தின் மானப்பெரிது எது? ஞாலத்தின் மானப்பெரிது தக்க காலத்தில் செய்யப்படும் உதவி. தக்க காலத்தில் செய்யப்படும் உதவி. யாருக்கும் வெட்கமில்லை எனும் நாடகத்தை எழுதியவர் யார்? யாருக்கும் வெட்கமில்லை எனும் நாடகத்தினை எழுதியவர் சோ அவர்கள். சோ அவர்கள். ராம அவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட ஆழ்வார் யார்? ராம அவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட ஆழ்வார் குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார். முல்லைப்பாட்டு என்னும் நூலின் ஆசிரியர் நப்பூதனார். முல்லைப்பாட்டு என்னும் நூலின் ஆசிரியர் நப்பூதனார். சரியானவற்றை பொருத்துக. நாழிகை வட்டில் நேர அளவில். நாழிகை வட்டில்னா நேர அளவு. அடுத்து நாழினா சிறிய அளவை, அம்பாரம்னா பெரிய அறுங்கோண அளவை, பதக்குனா குதிரை கிராம் அளவு. குதிரை கிராம் அளவு. நாழிகை வட்டில்னா நேர அளவு, நாழினா சிறிய அளவை, அம்பாரம்னா பெரு அறுங்கோண அளவை, பதக்குனா குதிரை கிராம் அளவு. தமிழ்நாட்டில் தேசிய விவசாய மின்னணு அங்காடிக்கான இணைய முகப்பு டேஸில் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் தேசிய விவசாய மின்னணு அங்காடிக்கான இணைய முகப்பு டேஸில் தொடங்கப்பட்டது. ஏப்ரல் 2016. ஏப்ரல் 2016. இந்தியாவில் டேஸ் மாநிலம் முதலில் மகளிர் உயிர் தொழில்நுட்ப பூங்காவை தொடங்கியது. இந்தியாவில் டேஸ் மாநிலம் முதலில் மகளிர் உயிர் தொழில்நுட்ப பூங்காவை தொடங்கியது. தமிழ்நாடு. தமிழ்நாடு. அடுத்து தமிழக அரசின் கொள்கை குறிப்பு 2021-22 படி தமிழ்நாட்டு தொழில் வளர்ச்சியை அதனோடு தொடர்புடைய இந்திய அளவிலான தரவரிசையோடு பொருத்துக. தமிழக அரசின் கொள்கை குறிப்பு 2021-22 படி தமிழ்நாட்டு தொழில் வளர்ச்சியை அதனோடு தொடர்புடைய இந்திய அளவிலான தரவரிசையோடு பொருத்துக. 2 4 3 1. துணி இரண்டாம் இடம், உணவு பதப்படுத்துதல் நான்காம் இடம், ரப்பர் மற்றும் நெகிழ் மூன்றாம் இடம், வாகன உற்பத்தி மற்றும் வாகன உதிரி பாகங்கள் முதலிடம். துணி பார்த்திங்கன்னா துணி இண்டஸ்ட்ரி இரண்டாம் இடம், உணவு பதப்படுத்துதல் நான்காம் இடம், ரப்பர் மற்றும் நெகிழ் மூன்றாம் இடம், வாகன உற்பத்தி மற்றும் வாகன உதிரி பாகங்கள் தான் முதலிடம்ல இருக்குது தமிழக அரசின் கொள்கை குறிப்பு 2021-22 படி. அடுத்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்திய முதல் மாநிலம் தமிழ்நாடு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்திய முதல் மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு. அடுத்து TNHSRP திட்டம் குறிப்பாக கவனம் செலுத்துவன. TNHSRP திட்டம் குறிப்பாக கவனம் செலுத்துவன என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 4 இரண்டும், 1 மற்றும் 4 இரண்டும் உண்மை, 2 பொய்ன்னு சொல்லியிருக்காங்க. 1 மற்றும் 4 தமிழகத்தில் பொருள் மற்றும் பிறந்த குழந்தை இறப்பு விகிதங்களை குறைத்துதல். தமிழகத்தில் பொருள் மற்றும் பிறந்த குழந்தை இறப்பு விகிதங்களை குறைத்தல், விபத்து பராமரிப்பு, இதுதான் வந்து அந்த திட்டத்திற்கான நோக்கம்னு சொல்கிறாங்க. இதில் 2 பொய்ன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு காவலர் அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? எழும்பூர். தமிழ்நாடு காவலர் அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளதுன்னா எழும்பூர். அடுத்து தமிழ்நாடு சமூக நல வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு சமூக நல வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1954. 1954. தமிழகத்தில் பொறியியல், மருத்துவம் மற்றும் இதர படிப்புகளில் ஒரே டேஸ் இட ஒதுக்கீடு அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது. 7.5%. தமிழகத்தில் பொறியியல், மருத்துவம் மற்றும் இதர படிப்புகளில் சேர 7.5% இடஒதுக்கீடு அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது. அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. கட்சி இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. கட்சி இயக்கம், கட்சி இல்லைன்னா இயக்கம்னு சொல்லுவாங்க. தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு மெட்ராஸ் திராவிட இயக்கம் வந்து 1912 தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. மெட்ராஸ் திராவிட இயக்கம் 1912. சுயமரியாதை இயக்கம் 1925. தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு 1916. திராவிடர் கழகம் 1944. மெட்ராஸ் திராவிட இயக்கம் 1912. சுயமரியாதை இயக்கம் 1925. தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு 1916. திராவிடர் கழகம் 1944. அடுத்து ஃபைனல் வினா. மீதி ஒரு 25 கொஷின்ஸ் வந்து ஆப்டிடியூடில் வந்துடும். 175 வரைக்கும் தான் ஜிகே. வ.உ. சிதம்பரனாரால் தூத்துக்குடியில் சுதேச கப்பல் நிறுவனம் தொடங்கப்பட்டது. அவர் காலியா, லாவோ என்ற இரு பெயர்களை உடைய இரண்டு கப்பல்களை வாங்கினார். அவர் தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே செலுத்தினார். தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே செலுத்தப்பட்டது அது. வ.உ. சிதம்பரனாரால் தூத்துக்குடியில் சுதேச கப்பல் நிறுவனம் தொடங்கப்பட்டது. அவர் காலியா, லாவோ என்ற பெயர்களை உடைய இரண்டு கப்பல்களை வாங்கினார். அவை தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே செலுத்தப்பட்டது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. தென் யாரா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவங்க PDF details send பண்ணுவாங்க. வேணுன்றவங்க பே பண்ணி கெட் பண்ணிக்கோங்க. Thank you.